ஆண்கள் மனைவியிடம் சொல்லக்கூடாத 10 விஷயங்கள். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழுற உறவுல அன்பும் அக்கறையும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு பேசுற வார்த்தைகளுக்கும் மரியாதை கொடுக்கணும். 1. நீ ஓவரா ரியாக்ட் பண்ணாத. சண்டை வரும்போது அவங்க கோபமா அல்லது வருத்தமா இருக்கும்போது நீ சும்மா ஓவரா ரியாக்ட் பண்ற, இதுக்கெல்லாம் போய் இப்படி பண்றியான்னு சொல்றது. இது அவங்க உணர்வுகளை மதிக்காம கேலி செய்யற மாதிரி ஆகும். 2. நீ ஏன் அவள மாதிரி இல்ல? முன்னாடி இருந்த உங்க காதலி, உங்க நண்பனோட மனைவி அல்லது ஒரு சினிமா நடிகைன்னு யாரோ ஒருத்தரோட உங்க துணையை ஒப்பிட்டு பேசுறது. அவ உன்னை விட நல்லா சமைப்பா, நீ ஏன் அவள மாதிரி ட்ரெஸ் பண்ண மாட்டேங்கிற? இப்படி ஒப்பிடுறது அவங்களோட தன்னம்பிக்கைய முழுசா உடைக்கும். 3. நீ எப்போதுமே இப்படித்தான். ஏதோ ஒரு சின்ன தவறுக்காக நீ எப்போவுமே இப்படித்தான் தப்பு பண்ணுவ, உனக்கு எப்போதுமே பொறுப்பே கிடையாதுன்னு பேசி பொதுவா குறை சொல்றது. ஒரு தப்ப மட்டும் சுட்டி காட்டாம அவங்க கேரக்டரையே மொத்தமா குறை சொல்வது தப்பு. 4. உனக்கு என்ன தெரியும்? அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பத்தி பேச வரும்போது உனக்கு இத பத்தி என்ன தெரியும், சும்மாரு, நான் அவங்களோட அறிவை மட்டும் தட்டி பேசுறது. இது அவங்க குரலுக்கு மதிப்பில்லைன்னு அவங்க நினைக்க வைக்கும். 5. உன் உடம்ப தோற்றத்தை கொஞ்சம் பாரு. அவங்களோட எடை, வயிறு அல்லது தோற்றம் பத்தி ஏதாவது ஒரு காரணத்துக்காக விமர்சனம் பண்றது. இந்த வார்த்தை அவங்க மனசுல பெரிய காயத்தை ஏற்படுத்தும். ஒரு பெண்ணின் அழகை நிர்ணயிக்கிற உரிமை யாருக்கும் இல்ல. 6. இதுக்கு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்கலாம். கோபத்துல வந்தாலும் இந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருந்தா நிம்மதியா இருந்திருப்பேன்னு பேசுறது. இது உறவை முடிவுக்கு கொண்டு வர நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணலாம். இது மிகப்பெரிய அச்சுறுத்தல். 7. உன் குடும்பம் நண்பர்கள் நல்லவங்க இல்ல. உங்க சண்டைக்கு சம்பந்தம் இல்லாம அவங்க குடும்பத்தையோ இல்லைன்னா நண்பர்களையோ இழுத்து அவங்கள பத்தி குறை சொல்றது. உறவுகள்ல எல்லை மீறி போறது இதுதான். 8. நீ அமைதியாயிரு, சத்தம் போடாத. ஒரு விவாதம் நடக்கும்போது அவங்க கருத்தை சொல்ல வரும்போது நீ சும்மா இரு, நான் சொல்றதை கேளுன்னு பேசி அவங்க பேசுற உரிமையை பறிக்கிறது. இது உங்க கருத்துக்கு மட்டும்தான் மதிப்புன்னு அர்த்தம் படுத்தும். 19. உன் சம்பளம் வேலையெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்ல. அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை இல்லைன்னா அவங்க வேலையை மட்டும் தட்டி பேசுறது. நீ வேலைக்கு போறது சும்மா டைம் பாஸ் தான், இல்லைன்னா உன் சம்பளம் என் செலவு கூட பத்தாதுன்னு சொன்னா அவங்க கனவுகளை அவமதிச்ச மாதிரி ஆகும். 29. நான் உனக்காக இதை இழந்தேன். உறவுக்குள்ள வந்த பிறகு நீங்க செஞ்ச தியாகங்களை அடிக்கடி அவங்க கிட்ட குத்தி காட்டி பேசுறது. நான் உனக்காக தான் என் கேரியரை விட்டேன்னு பேசுறது அவங்க மேல ஒரு குற்ற உணர்ச்சியை திணிக்கிற மாதிரி ஆகும். ஒரு ஆரோக்கியமான உறவோட அஸ்திபாரம் என்னன்னா அதுல இருக்கிற மரியாதை தான். இந்த மாதிரி மோசமான வார்த்தைகளை தவிர்க்க கத்துக்கிட்டாலே உங்க துணை கிட்ட அன்பும் நம்பிக்கையும் தானா அதிகரிக்கும்.